நமஸ்காரம். பெருமாளுக்கு நாம் செய்யும் தளிகை பிரசாதத்தை தினமும் கண்டருள பண்ண வேண்டும், அமுது செய்ய பண்ண வேண்டும்னு சொல்லுவதுண்டு. பொதுவாக நைவேத்தியம்னு சொல்லுகிறோம். அதை ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே அமுது செய்ய பண்ணுதல். ஒரு மகான், சிறப்பான பக்தர், பாகவதர், அப்படி ஒருத்தர் சாப்பிடும்போதே அமுது செய்தீரா என்றுதான் கேட்பார்கள். அப்ப பகவானுக்கு அமுது செய்ய பண்ணிவிட்டீர்களா என்று கேட்கலாம். பிரசாதத்தை அமுது செய்வித்தேன் என்றும் சொல்லலாம். பெருமானிடத்தில் வேண்டும் போது தேவரீர் அமுது செய்துருள வேண்டும் என்று வேண்டுகிறோம். மற்றொரு சொல் கண்டருளப் பண்ணுதல், பிரசாதம் கண்டருளப் பண்ணினேன் என்று சொல்லுவார்கள். இவை இரண்டுக்கும் ஒரு வேறுபாடு தெரிகிறது. கண்டு அருளுதல்னு சொன்னால் அவர் சாப்பிடுவதை காட்டிலும் கண்களால் கட்டாட்சிப்பது முக்கியத்துவம் பெறுகிறது. உண்மையும் அதுதானே. உண்மையும் அதுதானேன்னு இப்போ சொல்லுகிறேன், ஆனால் அது தவறுன்னு கூறுகிறேன். நமக்கு என்ன தோணும்? அவர் ஒன்றும் சாப்பிடுவதில்லையே, நாம் ஒருபடி பண்ணி வைத்தால் அது அப்படியே தான் இருக்கிறது, அரைப்படி பண்ணினாலும் அப்படித்தான் இருக்கிறது, மொத்தமும் நமக்குத்தானே வருகிறது. அதனால் கண்டு அருளுகிறார், உணவருந்தி அருளவில்லை என்று நமக்கு தோன்றும். அதனால் தான் கண்டருள பண்ணினீர்களான்னு கேட்கிறோம். சரி, அப்படி இருக்கும்போது இந்த மற்றொரு சொல் ஏன் வழக்கத்தில் இருக்கிறது? அமுது செய்தருள பண்ண வேண்டும். அமுது செய்தல் என்பது உண்மையிலே சாப்பிடுதல். அமுது செய்ய பண்ணுகிறேன்னு சொன்னால் பெருமானை சாப்பிட பண்ணுகிறேன் என்றே பொருள்படும். நம்முடைய முன்னோர்கள், சான்றோர்கள், ஆச்சாரியர்கள் அவர்கள் எழுதி வைத்தது அமுது செய்ய பண்ணுவது என்பதுதான் சரி. அவர் உண்மையாகவே சாப்பிடுகிறார். இது நமக்கு புரிய வேண்டுமானால் அவருக்கு மூச்சு இருக்கிறது, ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது, உயிரோடையே நம் வீட்டில் இருக்கும் விக்கிரக வடிவத்தில் இருக்கிறார் என்பதை ஏற்று, ஆகவே அவருக்கு பிரசாதத்தை சாப்பிடத்தானே பண்ணியாக வேண்டும். அதனால் கண்டருள பண்ணுகிறேன், போதாது, அமுது செய்ய பண்ணுகிறேன்.
இனி இந்த ரெண்டு சொல்லும் ஒரு சொல்லாகிவிடும். அவர் கண்டருள என்று சொல்லுவதுதான் உண்மை. கண்டுதான் அருளுவார், கொண்டு உணவருந்தி அருளமாட்டார். இருந்தாலும் உபசாரத்துக்காக அமுது செய்ய பண்ணுகிறேன்னு சொல்லுகிறோம். ஆனால் அது உண்மையாகாது. இப்படிங்கிற முதல் கூற்று தவறு. இரண்டாவது சொல்லப்போதுதான் சரி. அவர் உண்மையில் சாப்பிடுகிறார், அமுது செய்ய பண்ணுவது என்பதுதான் உண்மை. பின் கண்டருள பண்ணுவதுன்னு ஏன் சொல்லுகிறோம்னால் அது உபசார வழக்கு. பெருமனே கண்டருள மாட்டார், உண்டுதான் சந்தோஷப்படுவார். அதனால் கண்டருள பண்ணன்னு சொன்னாலும் அது அமுது செய்ய பண்ணுவது என்றுதான் பொருள்படும். அதைத்தான் முக்கிய விருத்தின்னு சொல்லுவார்கள். இனி இந்த வாக்கியத்தை வைத்துக்கொண்டு ஒரு காகிதம் பேனாவை வைத்து எழுத ஆரம்பிங்கள். அவர் நிஜமாகவே மூச்சு விடுகிறார் என்பது நமக்கு புரிந்து விடுமானால் அதற்கு தகுந்தா போலே நாம் நடக்கிறோமா? பூஜையின் போது, ஆராதனத்தின் போது, நம் வீட்டில் இருக்கும்போது அவர் எங்க இருக்கிறார்ங்கிறதை புரிந்து கொண்டு, அவர் மூச்சு விட்டு கொண்டிருக்கிறார், நம்மிடையே உயிரோடையே தான் நின்று கொண்டிருக்கிறார். ஆராதனைக்குரிய பெருமானிடத்தில் அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும், அதான் உண்மைன்னு சொல்லுகிறார்கள். அப்படின்னா அவரிடத்துல போய் சத்தம் போட்டு பேசுவோமா? பக்கத்துல நிற்போமா? காலை நீட்டி படுப்போமா? தண்ணீர் தெளிக்க விடுவோமா? எத்தனையோ பண்ண மாட்டோம். ரொம்ப பெரிய ஒருத்தர் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார்னு சொன்னால் எவ்வளவு மரியாதையோடு நடப்போமோ அப்படி நடக்க ஆரம்பித்து விடுவோம். அப்படித்தான் நம் வீட்டில் இருக்கும் பெருமான் சன்னிதானத்திலையும் நடக்க வேண்டும். அதே போல அவர் உண்மையிலேயே நான் எதை படைக்கிறேனோ அதை சாப்பிடுகிறார், இந்த நம்பிக்கை வந்து விடுமானால் நாம் சமைக்கும், சமையல் பண்ணும், தளிகை பண்ணும் விதமே இன்னும் சரியாகும். எவ்வளவு கொண்டு வைப்போம், தினப்படி பண்ணித்தான் ஆக வேண்டும். நம் வீட்டு குழந்தைகளுக்கு ஒருவேளை ஒண்ணு குறைந்தாலும் பசிக்குமே, அதே போல அவருக்கும் பசிக்கும். இந்த எண்ணமெல்லாம் வந்துவிடும். உண்மையில் ஒரு அறிவு ஏற்படுகிறது. ஓ, வெறுமனே அவர் கண்டருள பண்ணவில்லை, கண்டருளவில்லை, அமுது செய்கிறார். இந்த அறிவினால எது ஏற்படுகிறது? பக்தி வளரும், அறிவு முதிர்கிறது, பக்தி ஆகிறது. உண்மையிலேயே அவர் சாப்பிடுகிறார்னால் என்னென்னலாம் நாம் செய்வோமோ அப்படி செய்ய ஆரம்பித்து விடுவோம். நம் வீட்டு குழந்தை சாப்பிடுகிறது, பசிக்கிறது, பட்டினி இருக்கிறது, வயிறு அஜீர்ணம் என்றெல்லாம் புரிந்து கொண்டால் எப்படி செய்வோமோ அதை போல ஆராதனத்தின் போது பெருமானிடத்திலும் செய்ய ஆரம்பிப்போம். அப்போதுதான் பக்தி துளிர்க்கிறது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.